இந்தியாவின் இதயம் என்று அழைக்கப்படுற Delhi, அந்த Delhi யை நாலு டாக்டர்கள் சேர்ந்து நேற்று பலவீனப்படுத்தியிருக்காங்க. அந்த Delhi யை சிதைச்சிருக்காங்க. Delhi யை மட்டுமானா இது ஒட்டுமொத்த இந்தியாவுக்குமே மிகப்பெரிய ஒரு ஆபத்து. இந்தியாவின் தேசிய பாதுகாப்பில் பல கேள்விகள் வந்திருக்கு. இந்த நாலு டாக்டர்கள் இவர்கள் எப்படி தீவிரவாதி ஆனாங்க? இதுக்கு முன்னாடி ஒரு தீவிரவாதினா ஒரு எலக்ட்ரிக்கல் ஷாப்லேயோ ஒரு மெக்கானிக்கல் ஷாப்லேயோ ஒர்க் பண்ணுவாங்க அப்படின்னு தான் கடைசியில் ஒரு ரிவால்வ் பண்ணுவாங்க. ஆனால் இந்தியாவின் ஹார்ட் ஆஃப் the department அப்படின்னு அழைக்கப்படுற இந்த மருத்துவமனையிலேருந்து நான்கு மருத்துவர்கள் எப்படி தீவிரவாதிகளாக வந்தாங்க, அங்கே தாக்குதல் எப்படி நடந்துச்சு அப்படிங்கிறத ஃபுல் டீட்டெயிலாக ரொம்ப சுருக்கமாக பார்க்க போகிறோம். நான் உங்கள் Young Thatha, வாங்க வீடியோக்குள்ள போவோம். இந்தியாவின் தலைநகரான Delhi, Delhi யில் லால் கில்லா அப்படின்னு ஒரு பகுதி இருக்குது. அந்த லால் கில்லாங்கிற பகுதியில் தான் Red Fort இருக்குது, அதாவது செங்கோட்டை. செங்கோட்டையின் முகப்பு பகுதியில் தான் நமது நாட்டின் பிரதமர் சுதந்திர தினத்தன்னைக்கெல்லாம் வந்து உரையாற்றுவார், சிறப்பு உரையாற்றுவார். அப்படி மிகச்சிறப்பாக ஒரு பாதுகாப்பான பகுதி தான் அந்த Red Fort ஏரியா. இதன் முகப்பு பகுதியிலேருந்து நம்பர் ஒன் கேட், அந்த கேட்டை தாண்டினீங்கன்னா மிகப்பெரிய ஒரு ரோடு ஒன்று இருக்குது. அந்த ரோட்டை தாண்டினீங்கன்னா Delhi யோட ஒரு மெட்ரோ ஸ்டேஷன் இருக்குது. அந்த ரோடு இருக்குல்ல, அந்த ரோடு தாண்டினோன்னா ஒரு சிக்னல் ஒன்று இருக்குது. சரியாக ஆறு ஐம்பத்தி ரெண்டு மணிக்கு ஈவினிங், அதாவது இரவு நேரம், ஒரு ஹோண்டாய் ஐ டுவெண்ட்டி வண்டி ஒன்று, கார் ஒன்று வருது. அந்த கார் சரியாக அந்த சிக்னல் அடைஞ்சதுக்கு பிறகு ஆறு ஐம்பத்தி ரெண்டு மணிக்கு பெரிய அளவில் வெடி சத்தத்தோட அந்த வெடிச்சு சிதறுது. அந்த வெடி விபத்தில் மொத்தம் ஒரு பதிமூன்று பேர் இறந்து போகிறாங்க. ஒரு இருபது பேர் ரொம்ப ஆபத்தான நிலையில் இன்றைக்கும் ஹாஸ்பிட்டலில் இருக்கிறாங்க. இப்படி ஒரு Delhi யோட தலைநகர் இந்தியாவோட கேட்வேவில் இப்படிப்பட்ட ஒரு பெரிய அசம்பாவிதம் நடந்திருக்கு. அதுவும் பாதுகாப்பு மிகுதியான அந்த ஏரியாவில் எப்படி நடந்துச்சு, இதுக்கு பின்னாடி யார் இருக்கிறா? சரி, இந்த தாக்குதலுக்கு மூல காரணமாக இருந்தது யார், அந்த வண்டியை ஓட்டிட்டு வந்தது யார் அப்படின்னு இப்போது சில வீடியோக்கள் சிசிடிவி கேமரா வந்து ரிவால்வ் ஆயிருக்கு. அது ஹரியானா மாவட்டத்தில் உள்ள அல்ஃபாலோ அப்படின்ற ஒரு மருத்துவமனையில் அரசு மருத்துவராக பணிபுரியவர் தான் உமர் அகமது அப்படின்ற ஒரு நபர், முப்பத்தாறு வயதான நபர். காஷ்மீரில் புல்வாமா அந்த மாநிலத்தை நகரத்தை சேர்ந்த அந்த நபர். அவர் மட்டும்தானா இதுக்கு மூளை காரணம் அப்படின்னு விசாரித்து பார்த்தா இதுக்கு பின்னாடி என்ன நடந்துச்சு, இந்த தாக்குதல் Delhi யில் நடக்குது நேற்று, இதுக்கு பின்னாடி ஒரு வாரத்துக்கு முன்னாடி ஒரு பத்து நாளைக்கு முன்னாடி என்ன நடந்துச்சு அப்படிங்கிறது கோர்வையாக பார்ப்போம். மொத்தம் இந்த சதி திட்டத்தில் நான்கு மருத்துவர்கள் பிடிபட்டிருக்கின்றனர். ஆதல் அகமத், முஜாஹில் ஷாஹித், ஷாஹின் ஷாஹத், அகமது முஹைதீன், இந்த நான்கு மருத்துவர்கள் இப்போது பிடிபட்டிருக்கின்றனர். இது எப்படி அவங்கெல்லாம் பிடிபட்டாங்க அப்படிங்கிறத ஒரு நிகழ்வாக பார்ப்போம். நவம்பர் ஆறாம் தேதி காஷ்மீரில் ஆனந்த்நாக் அப்படின்ற ஒரு மருத்துவமனையில் பணிபுரிஞ்சிட்டு இருக்க ஆதில் அகமது அப்படின்ற நபரை என்ஐஏ கைது பண்ணுது. என்ஐஏ கைது பண்ணி கடுமையான தீவிர விசாரணைக்கு பிறகு அதன் பிறகு முஜாஹில் அப்படின்ற ஒரு நபரை கைது பண்ணுறாங்க. அதற்கு பிறகு ஷாஹித் ஷாஹின் அப்படின்ற ஒரு பெண் மருத்துவரை கைது பண்ணுறாங்க. இப்படி வரிசையாக ஒவ்வொருத்தவங்களாக கைது பண்ணி ப பல கடுமையான விசாரணைக்கு பிறகு அவங்க ஹரியானாவில் உள்ள ஒரு நாக்பூர் அப்படின்ற ஒரு ஏரியாவில் தான் முகாமாக நடத்தியிருக்காங்க அப்படின்னு அங்கே என்ஐஏ சோதனை செய்யுது. அந்த சோதனையில் ரெண்டாயிரத்தி தொள்ளாயிரம் கிராம் வெடிப்பொருட்களை கண்டெடுக்கிறாங்க. பல ஏகே ஃபார்ட்டி செவன் ரக துப்பாக்கிகளை கண்டெடுக்கிறாங்க. இருபது டைமர் பாம்பை கண்டெடுக்கிறாங்க. இது வந்து என்ஐஏக்கு மிகப்பெரிய சவால். அவங்க வந்து கண்டுபிடிச்சிட்டாங்க. இவ்வளவு டீட்டெயில்ஸை கலெக்ட் பண்ணது பிறகு இது மிகப்பெரிய ஏதோ ஒரு சதி திட்டம் நடக்குது. இந்த நான்கு பேரையும் கைது பண்ணி கடுமையான விசாரணைக்கு பிறகு அவங்கள்ட்ட இருந்து எந்த ஒரு டீட்டெயிலுமே நம்ம என்ஐஏ டீமால் எடுக்க முடியல. அப்போ அவங்க புரிஞ்சுக்கிட்டது இது மிகப்பெரிய சதி திட்டத்துக்கான ஒரு வேலை திட்டமாக இருக்குது, என்ன நடக்க போகுது அப்படிங்கிறது. ஏன்னா அந்த நாலு பேர் அதுக்கு பிறகு எந்த ஒரு நபர் பேருமே சொல்லலை. இந்த உமர் அகமது தன்னுடைய நான்கு நபரையும் அந்த சதி செஞ்ச கூட இருந்த அந்த நான்கு பேரையும் என்ஐஏ கைது பண்ணிட்டு அப்படிங்கிறது தெரிஞ்சுக்கிட்டது பிறகு இந்த மிஷனை சக்ஸஸ்ஃபுல்லியாக கம்ப்ளீட் பண்ணணும் அப்படின்னு முடிவு பண்ணி நேற்றுக்கு தன்னுடைய ஹுண்டாய் ஐ டென் அந்த வண்டியில் ஹரியானாலேருந்து ஆஃப்னோ அப்படின்ற அந்த ஃபியூல் இருக்குல்ல, அமோனியா நைட்ரேட் ஃபியூல் ஆயில், அதை ஃபுல்லாக கேஸை ஃபில் பண்ணிக்கிட்டு நேராக Delhi யை நோக்கி பயணப்பட்டார். சரியாக ஒரு ஆறு ஐம்பத்தி ரெண்டு இருக்கும். Delhi யை நோக்கி வந்து Delhi யை தாண்டி அந்த Red Fort, அதாவது செங்கோட்டை இருக்குல்ல, அந்த செங்கோட்டை ஏரியாவில் அந்த சம்பவம் நடந்த இடத்துக்கு வந்தாச்சு. சரியாக ஒரு ஆறு ஐம்பத்தி ரெண்டு மணி, ஆறு மணி ஐம்பத்தி ரெண்டு நிமிடத்துக்கு தன்னுடைய வண்டியை வெடிக்க செய்கிறார். மிக கடுமையான சத்தத்தில் வெடிக்குது. வெடித்து சிதறதில்லை, மொத்தம் பதிமூன்று உடல்கள் அங்கே சிதறி கிடந்துச்சு. அதை பார்த்த நபர்கள் சொல்லும் போது இன்னுமே அப்படியே பதறுது, நெஞ்சே பதறுது. கை அங்கே ஒரு கையும் தலை ஒரு பக்கமாகவும் அந்த கண்ணாடி சிதல்கள்லாம் சிதறி கிடக்கிறதும். ஏன்னு கேட்டால் அந்த வந்து அங்கே வண்டி நிப்பாட்டப்பட்டது வந்து சரியாக அந்த ரெட் சிக்னல் போட்டதுக்கு பிறகு, அதனால் அந்த வண்டி நிப்பாட்டும் சைடில் ஃபுல்லாக ஒரு அஞ்சாறு வண்டி அப்படியே நிப்பாட்டி இருக்குது. மொத்தமாக வெடிக்கும் போது அங்கே சுற்றி உள்ள ஒரு ஆறு ஏழு கார்கள் தீப்பற்றி எரிந்தது. அதில் உள்ள நபர்களும் எரிய தொடங்கினார்கள், அவர்கள் தான் இறந்து போனார்கள். அது மட்டும் அங்கே நின்று இருந்தது. ஏன்ட்டா வெடிச்சு சிதறதுலாம் ஒரு மூன்று கிலோமீட்டர் தூரத்துக்கு அந்த அதிர்வுகள் ஏற்பட்டிருக்கு. அப்படி மொத்தம் இருபது நபர்கள் இதுவரையும் கவலைக்கிடமான நிலையில் இருக்கிறாங்க, பதிமூன்று நபர்கள் இறந்திருக்கிறார்கள். இப்போது என்னையே இந்த கேஸை எடுத்துட்டு இப்போ மக்களாகிய நமக்கு பல கேள்விகள் இருக்குது. கடந்த காலகட்டங்கள் முழுக்க பல ஆண்டுகளாகவே தீவிரவாத தாக்குதல் இந்தியாவில் இருந்துக்கிட்டே இருக்குது. அதுக்கு முன்னாடியே புல்வாமா தாக்குதல், பஹல்காம் தாக்குதல் அப்படின்னு நம்ம இந்திய மக்கள் இறந்துக்கிட்டே வந்துக்கிட்டே இருக்கிறாங்க. இதற்கு இந்தியா என்ன மாதிரியான நடவடிக்கை எடுத்துச்சு? இதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா இப்போ தீவிரவாதிகள் பாகிஸ்தான்ல நேராக ஊடுருவினாங்க, இல்லை சில ஏரியாவிலேருந்து வந்தாங்க, மெக்கானிக் ஷாப்லேருந்து வந்தாங்க, அப்படியே மெக்கானிக்கல் மாதிரியே மெக்கானிக் மாதிரியே இருப்பான் அவன் வந்து வச்சுட்டான் அப்படின்னு நிறைய ரிவால்வ் நம்ம பார்த்துருக்கோம். ஆனால் இந்த முறை என்ன நடந்திருக்குன்னா, மருத்துவர், நம்ம ஏற்கனவே சொல்லியிருந்த மாதிரி இந்தியாவின் ஹார்ட் ஆஃப் the department தான் மருத்துவத்துறை. இதே இந்த நான்கு தீவிரவாதிகள் இவங்க இந்த பாம் முறையை கையில் எடுக்காமல் ஏதோ ஒரு கொரோனா மாதிரியான சில விஷ ஊசி போடுற மாதிரியோ மக்களுக்கு சில இன்ஃபெக்ஷன் பரவுற மாதிரியான ஊசி போட்டிருந்தால் இப்போ என்ன பண்ணியிருக்க முடியும்? யாருக்காவது தெரிந்திருக்குமா? இன்றைக்கி கொண்டு வச்சுட்டாங்க, வெடிச்சிட்டாங்க, நம்ம எல்லாருக்கும் தெரியுது நம்ம சொல்கிறோம்ல. இதே அவங்க ஒரு ஊசி போட்டு ஒரு பத்து பேருக்கு ஊசி போட்டு கொரோனா மாதிரி அது அப்படியே எல்லாருக்கும் ஸ்ப்ரெட் ஆகி இருந்துச்சுன்னா அப்போது இது இந்தியா எங்கே தடுக்க தவறியது? இன்னும் ஏதோ ஒரு குறிப்பிட்ட ஒரு சமூகத்தின் மேலே, ஒரு மதத்தின் மேலே நம்ம ஒரு குறி சொல்லலாம், இந்த மதத்தினர் ஃபுல்லாக அப்படி தான் இருக்கிறாங்க அப்படிங்கிற மாதிரி இப்போ நிறைய டாக் போயிட்டு இருக்குல்ல சமூக வலைதளங்களில், அட்டாக் நடந்துட்டு இருக்க ஒரு சமூகத்தின் மீது. அப்போது நான் என்ன சொல்கிறேன்னா, இந்தியா தடுக்க தவறிட்டு இல்லை, அந்த அந்த இளைஞர்கள் வராங்க. எப்பொழுது நம்ம இந்தியாவையும் இந்த அங்கே அவங்க கையில் சிக்கியிருக்கிற ஏன்டா ஏதோ ஒரு சில இளைஞர்களை ஒரு தீவிரவாத அமைப்பு இந்தியாவில் இருந்துக்கிட்டே அவங்கள பிரெயின் வாஷ் பண்ணி அவங்கள அழைச்சிட்டு போயிட்டு இதே மாதிரி அப்போ அந்த டீம் பார்த்துக்கிடுங்க, ஒரு சின்ன வயசுலேருந்து அவர்களை வளர்த்து இந்த தீவிரவாத எண்ணத்தோடய வளர்த்து அவங்கள காலேஜில் சேர்த்து படிக்க வச்சு இந்தியாவோட மெடிக்கலில் அவங்க வந்து இன்புட் பண்ணியிருக்கிறாங்கன்னா அவங்க எவ்வளோ பெரிய மைண்ட் தாட்டில் இந்தியாவில் ஒர்க் பண்ணிகிட்டு இருப்பாங்க. அப்போ அவர்களை இந்தியா தடுக்க தவறிட்டு, இந்தியாவோட ஒரு அந்த ஏஜென்சி இருக்குல்ல, இன்டெலிஜென்ட் ஏஜென்சி, அது தடுக்க தவறிட்டு, அது மட்டும் இல்லாமல் இதே மாதிரியான எத்தனை தீவிரவாத கும்பல்கள் இந்தியா முழுக்க அப்படியே பரவி இருக்கிறாங்கன்னு இது வரைக்கும் யாருக்கும் தெரியாது. இது வந்து கேன்சர், உடம்புக்கு கேன்சர் அந்த மாதிரி. அவங்க எங்கே இருக்கான்னு கண்டுபிடி கண்டுபிடிக்க முடியாது, அவங்க எப்போ நம்மளை தாக்குவாங்க அப்படிங்கிறதும் கண்டுபிடிக்க முடியாது. இந்தியாவோட ஹாட் சிட்டி அப்படின்னு பார்த்தீங்கன்னா Delhi. அதே மாதிரி இந்தியாவில் பல இடங்கள், மும்பை, சென்னை, அதெல்லாம் ரொம்ப ஹாட் சிட்டி. அப்படிப்பட்ட ஒரு ஏரியான Delhi யில், அதுவும் செங்கோட்டைக்கும் பக்கத்தில் இவ்வளவு பாதுகாப்பு ஏன்னு கேட்டிங்கன்னா, நம் நாட்டின் பிரதமர் சுதந்திர தினத்தன்னைக்கு உரையாற்றக்கூடிய அந்த Red Fort ஏரியாவில் முகப்பு பகுதியில் இப்படிப்பட்ட ஒரு அணுகுண்டு தாக்குதல் நடந்திருக்குன்னா அப்போ இந்தியாவின் பாதுகாப்பு நிலை கேள்விக்குறியாக இருக்குது. இந்த Delhi அணுகுண்டு தாக்குதல், வெடிகுண்டு தாக்குதல் இப்போது ரொம்ப பரபரப்பான உச்ச நிலை ஏற்பட்டிருக்கு. இது என்ன என்ன மாதிரியான விசாரணை எடுத்து போகும் அப்படிங்கிறது நமக்கு இன்னும் தெரியல. இப்போ தான் அவங்க அடுத்த கட்ட விசாரணையை தொடங்கியிருக்காங்க. இப்போது தான் அந்த நபரின் புகைப்படம் வெளியாகிருக்கு. அவங்க என்ன மாதிரியான சதித்திட்டத்தை தீட்டியிருக்காங்க அப்படிங்கிறது நமக்கு நியூஸ் கிடச்சிருக்கு. இதுக்கு பிறகு என்னையே என்னென்ன மாதிரியான திட்டங்களை வகுத்து அவங்கள இன்னும் இதே மாதிரி இதே மாதிரி இருக்கிற பல தீவிரவாத அமைப்புகளை எப்படி கண்டுபிடிக்க போகிறாங்க, இந்தியா தன்னுடைய பாதுகாப்பில் இன்னும் என்ன மாதிரியான முன்னேற்றத்தை ஏற்படுத்த போகுது அப்படிங்கிறது இனிமேல் தான் நமக்கு தெரியும். இது சம்பந்தமாக, இந்த நியூஸ் சம்பந்தமாக வர வர அப்டேட்டுகளை உங்களுக்கு நான் அடுத்தடுத்த வீடியோக்களில் தரேன். நன்றி, வணக்கம்.